You believe in God?
No.
So I was working with Christian Arts and Communication Center, spreading the word of Christ <laughs> to the world.
இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கர குழப்பமா இருக்குமே. இந்த ஆளு, இந்த கமல், எனக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது, நான் ஒரு நாத்திகவாதி, நான் இந்த கடவுள்களையே நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரிதான் இப்போ வரைக்கும் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா அந்த ஆளே தான் கடந்த காலங்கள்ல கிறிஸ்துவ மிஷினரியில சேர்ந்து இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரே கடவுள் ஜீசஸ் மட்டும்தான், சோ நீங்க எல்லாருமே கிறிஸ்தவர்களாக மதம் மாறணும் அப்படின்ற மாதிரியான வேலைகள்லாம் பார்த்ததா அவரே தான் சொல்றாரு. அப்ப இந்த ஆளுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இப்ப வருது தானே? ஒருவேளை இந்த உலகத்திலே கிறிஸ்துவம் அப்படின்ற ஒரு மதம் மட்டும்தான் இருக்கணும், ஜீசஸ் மட்டும்தான் ஒரே கடவுள், சோ நீங்க எல்லாருமே கிறிஸ்தவர்களா மதம் மாறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மனுஷன் நாத்திக வேஷம் போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்காரா, ஒரு போலி நாத்திகவாதியாக இந்த கமல் திரிஞ்சிட்டு வராரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது தானே? ஆக்சுவலா இந்த கமல் மட்டும் கிடையாதுங்க, கமலுக்கு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் சாரு ஹாசன் நினைக்கிறேன், சரியா தெரியல. அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா பிராமணர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களா மதம் மாறணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து வச்சிருக்காரு, ஏகப்பட்ட கொனஷ்ட வேலைகளை அவர் பார்த்திருக்காரு. அவரு டிவி சீரியல்லாம் எடுத்திருக்காரு. அந்த சீரியலுடைய கான்செப்டே என்னன்னா பிராமணர்கள் கிறிஸ்தவர்களா மதம் மாறணும், ஓகேங்களா? இத வெளிப்படையா இதுங்க டிவி சீரியலாவே எடுத்து வச்சிருக்குதுங்க. கமல் மட்டும் கிடையாது, அவருடைய அண்ணன் மட்டும் கிடையாது, அந்த குடும்பமே, அந்த கமல்ஹாசன் குடும்பமே சைலண்டா கிறிஸ்துவர்களா எல்லாரையும் மதம் மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து வச்சிருக்காங்க. கமல் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த மனுஷன் பேசின விஷயத்தெல்லாம் ஒரு டைம் லைனா வச்சு நீங்க அடுக்கி பாருங்களேன், அவர் என்னென்னலாம் பண்ணிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு புரியும். அண்டு இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம பேசியே ஆகணும். இஸ்லாமியர்கள் கமலுக்கு சப்போர்ட் பண்ணதை விட கிறிஸ்துவர்கள் தான், கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் கமலுக்கு பொலிட்டிக்கலா ஏகப்பட்ட சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவ்வளோ ஏங்க, கமல் எடுத்த திரைப்படங்கள், கமல் நடித்த திரைப்படங்கள்ல ஹிந்து மதத்தை விமர்சனம் பண்ற மாதிரியான கருத்துக்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர கன்னி மேரி பற்றியோ, 3 நாள்ல உயிரோட வந்த ஜீசஸ் பற்றியோ, ஏன் இஸ்லாமிய நம்பிக்கைகளை பற்றியோ நம்முடைய கமல் ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாரு. நான் ஒரு நாத்திகம்பா, எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கை எல்லாம் இல்லப்பா அப்படின்னு சொல்றவன் எல்லா கடவுளையுமே விமர்சனம் பண்ணணுமா இல்லையா? எல்லா மத நம்பிக்கைகளை குறித்தும் பேசணுமா இல்லையா? ஆனா நம்முடைய கமல் செலக்டிவா ஹிந்து மதத்தை மட்டும்தான் டார்கெட் பண்ணி பேசியிருக்காரு. இந்து மதத்தை குறித்தான விமர்சனங்களை மட்டும்தான் அவர் இது வரைக்கும் பேசியிருக்காரு. அது திரைப்படங்களாகட்டும் சரி, பொது நிகழ்ச்சிகளை பேசுறதாகட்டும் சரி, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அரசியல் மேடைகளை கூட ஹிந்து மதத்தை மட்டும்தான் இவரு தாக்கி பேசியிருக்காரு. இப்போ நம்ம கமல் திமுக போட்ட பிச்சையால திமுக எம்பியா அவர் ஆகியிருக்காரு. மறுபடியும் சனாதனம் சர்வாதிகாரம் அப்படின்ற மாதிரிலாம் ரீசெண்டா ஒரு மேடையில பேசி வச்சிருக்காரு. அவர் அத மாதிரி பேசின மேடை இருக்கு பாருங்க, அந்த மேடை தான் இருக்கிறதுலே ஹைலைட். ஏன்னா அங்க இருந்தவங்க, அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் நீங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அது எப்படிப்பட்ட கூட்டம், அது எப்படிப்பட்ட கோஷ்டி அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஹிந்து கோவில்களுக்கெல்லாம் ஏங்க நீங்க செலவு பண்றீங்க? ஹிந்து கோவில்களுக்கு செலவு பண்ற காசுல நீங்க வேற ஏதாச்சும் விஷயத்த பண்ணலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஹிந்து விரோத கருத்துக்களை மட்டுமே பேசிட்டு வர இந்த செல்தட்டி குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பம் நடத்தின தகரம் ஃபவுண்டேஷன்ல தான் இது மாதிரிலாம் இவர் பேசி வச்சிருக்காரு. சாரி அகரம் ஃபவுண்டேஷன்ல தான் இவர் இது மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கோஷ்டிகள், அந்த கோஷ்டிகள் எல்லாமே ஹிந்து விரோத கருத்துக்கள் உடையவர்கள், தேச விரோத கருத்துக்கள் உடையவர்கள். இந்த ஒரு புள்ளியில தான் அவங்க எல்லாருமே ஒண்ணு சேருவாங்க. திக, திமுக, கம்யூனிஸ்டுகள், மக்கள் நீதி மய்யம், இந்த கமல், சூர்யா, ஜோதிகா, செல்தட்டி குடும்பம், இதுங்க எல்லாமே என்ன மாதிரியான விஷயங்கள் அங்க பேசுவாங்க? இவங்களுடைய சித்தாந்தம் என்னங்க? இதுங்களா ஒன்னா சேர்ந்து ஒரு மேடையில இருக்காங்கன்னா அந்த மேடையில இதுங்களா என்னங்க பேச போகுதுங்க? கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சனாதன தர்மத்தை குறித்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அவர் அதை மாதிரி பேசினதுனால அவர் வாங்கின அடி எப்பேற்பட்ட அடி, அவர் மட்டுமா, அவங்க கட்சி மட்டுமா, அந்த ஒட்டுமொத்த கூட்டமே, அந்த கூட்டணியே சொல்றேன், அந்த கூட்டணி எப்படி அதுல பாதாளத்துக்கு போச்சு, அது எல்லாத்தையுமே நாம பார்த்தோம் தானே. இப்போ உதயநிதி ஸ்டாலின், ஆ ராசா, திமுக இவங்களே சைலண்ட் ஆயிட்டாங்க. யாருமே சனாதன தர்மத்தை குறித்து இழிவா பேசுறதே கிடையாது. ஆனா அந்த விவகாரங்கள்ல நம்முடைய கமல் தோண்டி எடுத்து மறுபடியும் சனாதனம்னா இது, சர்வாதிகாரம்னா அது அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் பேசி பேசி பேசியே திமுகக்கு அடி வாங்கி தராரு. உங்களெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்பி உங்களை நம்பி ஒரு எம்பி பதவியை கொடுத்தா இப்படியா பண்ணுவீங்க, இத மாதிரியா பண்ணுவீங்க, முதுகுலியா குத்துவீங்க? ஆல்ரெடி ஹிந்து விரோத கட்சினா அது திமுக தான் ஒரு முத்திரையை குத்தி வச்சிருக்காங்க. இதுல நம்மளுடைய கமல் மறுபடியும் மறுபடியும் இதே விஷயத்த பேசி பேசி பேசியே இப்ப எலெக்ஷன் வேற வரப்போது இந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. ஹிந்து மதம்னு டைரக்டா சொல்லி நாம ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேசணும்னா கண்டிப்பா நம்மள உள்ள தூக்கி போட்டுருவாங்க. மோரோவர் நாம இப்போ எம்பியா வேற இருக்கோம், நேரடியாக ஹிந்து மதத்தை தாக்கி பேசணும்னா சோலி முடிஞ்சுது அப்படின்றதுனாலதான் நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் இந்த திக காரங்க திமுக காரங்க ஃபாலோ பண்ற மாதிரி சனாதன தர்மம், சனாதனத்தை அழிக்கணும், சனாதனத்தை வேறு இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராரு. சரி, சனாதனம் அப்படின்றது யாரை குறிப்பிட்டு சொல்லுது? கிறிஸ்தவர்களையா இஸ்லாமியர்களையா? கொஞ்சம் சொல்லுங்களேன், கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன். சனாதன தர்மம்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். சனாதன தர்மம் அப்படின்னு சொன்னா தமிழகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு புரியாது, தெரியாது. அவ்வளவு தற்குறிகளா இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் தொடர்ந்து இந்த கோஷ்டிகள் எல்லாருமே சனாதன தர்மத்தை வேறு இருக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. திக வந்து டைரக்டா ஹிந்து மதம்னே பேசிடுவாங்க. பட் இந்த திமுக, அப்புறம் விசிகா, அப்புறம் திமுக கூட இருக்கக்கூடிய மற்ற கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஹிந்து மதம்னு டைரக்டா சொல்லாம சனாதன தர்மம், சனாதனம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க இப்படி எல்லாம் பேசினா ஹிந்து மதம் தான் பேசுறீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாதா? ஏன்னா உங்க கோஷ்டிக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் யார் யாரு அப்படின்றத பார்த்தா எங்களுக்கு தெரியாதா? நீங்க நினைக்கிற மாதிரி அந்த அளவு தற்கூரிகளா தமிழக மக்கள்? தமிழக மக்கள் அவ்வளவு தற்கூரியாவா இருக்காங்க? இந்த தகரம் பவுண்டேஷன் நடத்தின மேடையில இன்னும் ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதை பத்திலாம் நாம இன்னும் கொஞ்சம் தெளிவா போய் பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்முடைய திமுக எம்பி திரு கமல்ஹாசன் பேசின அந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது.
ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்கள, பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க, அறிவு தோத்து போயிடும். இதை தாங்கி பிடிக்கணும்.
அதாவது நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கல்வி மட்டும்தான் ஆயுதம், கல்வி இருந்தா மட்டும்தான் சனாதன சங்கிலியை அறுக்க முடியும், இந்த சர்வாதிகார சங்கிலியை அறுக்க முடியும், அதை ரெண்டுத்தையுமே நம்மளால வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒசாமா பின் லாடன் சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதி, இஸ்லாமிய தீவிரவாதி ஒருத்தன் இருந்தான். அந்த ஒசாமா என்ன படிச்சிருக்கான் சொல்லுங்க? என்ன படிச்சிருக்கான்? அவன் ஒரு சிவில் இன்ஜினியர். சிவில் இன்ஜினியர் அவன் படிச்ச படிப்புக்கு அவன் என்ன மாதிரியான வேலையை பார்த்திருக்கணும்? ஆனா அவன் என்ன பண்ணிருக்கான், கட்டிடங்களை கட்டாம கட்டிடங்களை இடிச்சிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதி தான் அந்த ஒசாமா. நார்மலா சிவில் இன்ஜினியரிங் படிச்சவங்க கட்டிடத்தை கட்டுவாங்க, ஆனா இவன் கட்டிடத்தை இடிச்சிருக்கான். I think அவன் ரிவர்ஸ்ல படிச்சிருப்பான் போல. இந்த ஒசாமா மாதிரியே ஏகப்பட்ட பேரு நம்ம உலகத்துல இருக்காங்க, முக்கியமா நம்ம நாட்டிலேயே இருக்கானுங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் சொல்லி நான் உங்களுடைய பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. ஆனா நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் சொல்ற மாதிரி வெறும் கல்வியை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல நம்மளால பெருசா ஒண்ணுத்தையும் புடுங்க முடியாது. எந்த ஒரு சாதனையுமே வெறும் கல்வியை மட்டும் வச்சுக்கிட்டே நம்மளால பண்ண முடியாது. அதுலயும் இந்த காலகட்டத்துல வெறும் எஜுகேஷனை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. உண்மையாலேயே ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுதான் ரியாலிட்டி. ஸ்கூல்ல கத்து கொடுக்கறது, காலேஜ்ல கத்து கொடுக்கறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா வேஸ்ட். இதனால பெருசா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம நாலேஜ் வளரவே வளராது. குண்டு செட்டில குதிரை ஓட்டுற மாதிரி தான் இந்த ஒரு எஜுகேஷன் சிஸ்டமே இருக்கு. அதுலயும் இந்த மேடையில கமல்ஹாசன் திராவிடம் பத்தி தான் பேசியிருப்பாரு. அதெல்லாம் இன்னும் பயங்கர காமெடியா இருந்துச்சு. கமலுக்கு வயசாயிடுச்சுங்க, அதனாலதான் அவரால் தெளிவா பேச முடியல, அவரால் தெளிவான கருத்துக்களை சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன் நினைச்சீங்களா? அதான் கிடையாது. அவருக்கு வயசு ஆகலைனாலும் அந்த ஆளு பேசுறது யாருக்குமே புரியாது. ஆனா வயசானதுனால அவருடைய பேச்சுல மாற்றங்கள் வந்திருக்கு, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் எல்லாம் அவர் பேசும்பொழுது ஒரு கோர்வையா பேசுவாரு. ஒரு இஷ்யூவை எடுக்கிறாருன்னா அந்த இஷ்யூ குறித்து A to Z பேசுவாரு. பட் இப்போ அதுல எம்பி ஆனதுக்கு அப்புறமா அவர் ஒரு விஷயத்த பேசுறாருன்னா அது கம்ப்ளீட்டா பேசவே மாட்டேங்கிறாரு, இன்கம்ப்ளீட்டா தான் இருக்கு. நடுவுல நடுவுல எங்கெங்கயோ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பேசுற கருத்துக்கள்ல முன்னுக்கு பின் முரணாக ஏகப்பட்டது இருக்கு. அவரே ஒரு விஷயத்த சொல்றாரு, திடீர்னு அதை ஸ்டாப் பண்ணிடுறாரு, அங்கிருந்து ஸ்கிப் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாரு. பாவம் மனுஷன் பயங்கர பிரஷர்ல இருக்காரு போல. பின்ன இருக்காதுங்களா, திடுதிப்புன்னு எம்பி ஆயிட்டா அவருக்கு பூமியும் தெரியல வானமும் தெரியல, அவர் ஒரு அந்தரத்திலேயே சுத்தி நிற்கிறாரு. இவ்வளவு நாள் இல்லாத அந்த நீட்டு விவகாரங்களை குறித்து மறுபடியும் திமுக பேச ஆரம்பிச்சிருக்கு. என்ன இந்த முறை திமுக டைரக்டா அந்த ஒரு விஷயத்த பேசாம திமுக கைகூலிகளா இருக்கக்கூடிய கமலஹாசன், சூர்யா, செல்தட்டி குடும்பம் இவங்க மூலியமா நீட்டு விவகாரத்தை மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் அதை தூசி தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சூர்யாவின் நிகழ்ச்சி நடந்த மேடையில, செல்தட்டி குடும்பம் இருக்கக்கூடிய மேடையில, திமுக தயவால நடந்த அந்த தகரம் பவுண்டேஷன் மேடையில திமுகவின் மவுத் பீஸ் எம்பியா இருக்கக்கூடிய நம்முடைய கமலஹாசன் சனாதன தர்மத்தை குறித்தெல்லாம் பேசியிருக்காரு, சர்வாதிகாரம் குறித்தெல்லாம் பேசியிருக்காரு. கமல் சார், ஏன் சார் இப்படி இருக்கிறீங்க, ஏன் சார் இது மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க? ஒரு முறை இதை மாதிரிதான் சனாதன தர்மத்தை குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு. அவர் பேசின அந்த ஒரு பேச்சுக்கு உதயநிதி ஸ்டாலின் மட்டும் இல்லாம அவருடைய திமுக கட்சி மட்டும் இல்லாம அவங்க இருந்த அந்த புள்ளி வச்ச கூட்டணியே எவ்வளவு அனுபவிச்சாங்க, எவ்வளவு அடி வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் மறந்துட்டீங்களா சார்? இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறமாவும் நம்முடைய கமல் மறுபடியும் சனாதன தர்மத்தை குறித்தெல்லாம் பேசியிருக்காரு. இவர் பேசின இந்த பேச்சுக்கெல்லாம் நம்முடைய ANNAMALAI அவர்கள் ஒரு தரமான செருப்படி பதிலடியை கொடுத்திருந்தாரு. அப்ப கொடுத்திருந்தாரு. இது ஒரு பழைய வீடியோ தான். ANNAMALAI பேசின அந்த ஒரு வீடியோவை கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
நேரம் வந்துருச்சுங்க. பேசி தீர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவார்கள் என்கின்ற நேரம் வந்துவிட்டது. இது 1949 ஆரம்பித்த பஞ்சாயத்தை 2023 முடிச்சே தீரணும். 49 ஆரம்பித்த பஞ்சாயத்து. என் கையில ஒரு லெட்டர் இருக்கு. இந்த லெட்டர் வந்து இந்தியாவினுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காமராஜர் ஐயாக்கு நவம்பர் 5ஆம் தேதி 1957 இந்த லெட்டர் எழுதுறார். நேரு ஐயா எழுதுறார், my dear Kamaraj எழுதுறார். அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் இருக்கு, நான் தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்றேன். இந்த ஆன்டி பிராமின், பிராமணர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒருத்தன் பிராமணரை வெட்டுவேன், தலையை வெட்டுவேன் பேசிக் கொண்டிருக்கின்றார் EV Ramasamy Naicker. அவர் யாருன்னு எனக்கு தெரியல. அவரை தயவு செஞ்சு ஒரு மென்டல் அலுவலகத்துல அவரை நீங்க அட்மிட் பண்ண வேண்டும் என்று எழுதப்பட்ட கடிதம் இது. இந்தியாவினுடைய பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. ஏன்னா அதை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என் மேல கேஸ் போடுவாங்க. அதனாலதான் லெட்டரோட வந்திருக்கிறேன். எப்ப எழுதுனாங்க, அதை காமராஜர் ஐயா ரிசீவ் பண்ண தேதி. இந்தியாவினுடைய பிரதமர் நேரு அவர்கள் காமராஜர் ஐயாவுக்கு எழுதிய கடிதம், let him be put in a lunatic asylum and his perverted mind be treated there அப்படின்னு. லுனாட்டிக் அசல்யம் என்றால் மனநோயாளிகள் மருத்துவமனை. அதுல தயவு செஞ்சு அட்மிட் பண்ணுங்க. 1967. இந்த மாதிரி இதெல்லாம் மறைச்சாச்சு, இதெல்லாம் நமக்கு தெரியாது. நீங்க நினைச்சீங்க, ஓ தமிழ்னா யாருமே இந்தியால பேசுறேன்னு பேசுனாங்க. 1949 திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்ச பஞ்சாயத்தை 2023 நாம் முடித்துவிட்டு சனாதன தர்மத்திலே ஏற்றத்தாழ்வு இல்லை, அனைத்து ஜாதியும் சமம்தான், அனைத்து மதத்தையும் அரவணைக்கக்கூடியது சனாதன தர்மம், இந்து மதம் என்பதை உரக்க சொல்ல வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, என்னை
நான் ஒரு பெரியார் பேரன், நான் ஒரு பெரியார் சித்தாந்தவாதி, நான் ஒரு நாத்திகன் அப்படின்னு பேசக்கூடிய கமல் இப்ப இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போறாரு? இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான பதில கொடுக்க போறாரு? ஒரு பக்கம் காங்கிரஸ்க்கு வேற முட்டு கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் நான் பெரியாரியவாதி, பெரியாரிய பேரன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்படிப்பட்ட கமலஹாசன் நேரு ஈவேராவை குறித்து பேசின இந்த ஒரு பேச்சுக்கு என்ன சொல்ல போறாரு? சோ அம்பட்டு தான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.